புடி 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 புடி
புடிண்ணா புடிண்ணா.
புடி புடி புடி.
புடி புடி புடிச்சுக்க, புடி புடிச்சுக்க பின்னாடி.
போதும் போதும் அண்ணா, பத்த வைக்காத அண்ணா, போதுண்ணா. கூட்டிட்டு வாங்க, அப்படியே கூட்டிட்டு வாங்க.
படதால கூட்டாலும் விழுந்துட்டு போகுது.
அப்படியே கூட்டிட்டு வாங்க.
பந்தத்தை வாங்கிக்க, பந்தத்தை வாங்கிக்க.
பந்தத்தை வாங்கிக்கோங்க.
படதால விழுந்துட்டு போகுது.
அட அப்படியே உள்ள கூட்டாங்க.
அண்ணா, அங்க வயிறு இருக்குதுண்ணா.
அது அவ்வளோதான், பந்தம் அவ்வளோதான், அவுத்துருங்க.
நான் அந்த பந்தத்தை இங்க கொண்டு வரேன், இதுல வச்சு விடு.
பந்து கொண்டாங்க.
அது எங்க ஒத்துக்காரி பரவாயில்ல இருக்கு.
இந்த லைட்டு கிட்ட வச்சுக்கிட்டு தான் போகுது.
கொடுங்க, பந்தத்தை கொடுங்க. ஒரு காட்டு காட்டிட்டு
பத்த வச்சு ஒரு காட்டு காட்டுனேன்.
இப்போ லைட்டாக ஒரு காட்டு காட்டுங்க. பத்த வச்சு ஒரு காட்டு காட்டுங்க.
அதான் வருது, விட்டா வந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த மாதிரி கூட உள்ள தள்ள வைக்கணும்.
இல்லை இல்லை இல்லை.
நகா நகா.
என்னுடைய மகன் காத்தவராயப்பட்டவன் என்னுடைய ஆலயத்தை நாடி வந்து கொண்டிருக்கின்றான். அந்தபடி சோதிக்க வேண்டும். இதோ இப்பொழுது சூலாயத்தால் அந்தபடி விரட்டுகின்றேன் பார். சூலாயுதம் கையில் கொண்டு நான் தான் ஓடிவாரேன் வள்ளி தேடி.
கையில் கொண்டு நான் கொஞ்சம் போட்ட ஓடி வரேன்.
<laughs>
சூலத்தால் குத்தி என்னை கொன்றிட வேண்டும் என்று, சூலத்தால் குத்தி என்னை கொன்றிட வேண்டும் என்று வந்தாளே காளி தேவி தாயே.
ஜோலாத்தான்
சூலாயுதத்தால் குத்தி கொன்று விட வேண்டும் என்று வந்தார்கள். சூலாயுதத்தை கைப்பற்றிருக்கின்றேன். மீண்டும் என்ன செய்கின்றார் பார்க்கின்றேன். வாளாலே வெட்டவென்று வந்தாலே காளி தேவி, வாளாலே வெட்டவென்று வந்தாலே காளி தேவி, ஐயோ நான் என்ன செய்வேன் தாயே அம்மா. வாளால் வெட்டிவிட வேண்டும் என்று வந்தார்கள். வாளையும் கைப்பற்றிருக்கின்றேன். மீண்டும் என்ன செய்கின்றார்கள் இதோ பார்க்கிறேன்.
தன்னை எடுத்து நான் துரட்டி பாரு.
கொலகார காளி என்னை கொல்லவே வந்தால் ஐயோ, கொலகார காளி என்னை கொல்லவே வந்தால் ஐயோ, ஐயோ நான் என்ன செய்வேன் தாயே அம்மா. சவுக்கையால் அடித்து ஓட்டிவிட வேண்டும் என்று வந்தார்கள். சவுக்கையும் கைப்பற்றிருக்கின்றேன். மீண்டும் என்ன செய்கின்றார்கள் இதோ சென்று பார்க்கிறேன்.
என்ன ஆச்சரியம்! என்னிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆயுதங்களையும் பட்டு விட்டான். இதோ விஸ்வரூபப்பட்டை எடுத்து அண்டவனை இப்பொழுதே விழுங்குகின்றேன். விஸ்வரூபோ தன்னை எடுத்து நான் காளி.
ரூபா
அடே பாலகா, யாரடா நீ? எதற்காக என்னுடைய கோயிலுக்கு முன்பாக வந்து
தாயே, நான் போன வரத்தை கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் உன்னுடைய சிறுகுடல் பெருங்குடல் அத்தனை வறுத்து உன்னை கொன்று விடுவேன் தாயே.
என்ன சொல்கின்றாய்?
உண்மைதான்.
இதோ மீண்டும் விஸ்வரூபமாகப்பட்ட இடத்தை வெளியே பார்.
ஆகட்டும்.
மகனே பாலகா, யார் எதற்காக என்னுடைய கோயிலுக்கு முன்பாக வந்து தாரை தப்பட்டையோடு கொல்லிமலை கனக பூதங்களை வரவழைத்த என்னுடைய ஆலயத்துக்கு முன்பாக வந்த காரணம் என்ன?
நான் யார் என்பது தங்களுக்கு புரியவில்லையா தாயே? நான் தான் அம்மா உனது தங்கை காமாட்சியின் மகன் காத்தவராயன் தாயே.
நிச்சயமாக புரிகிறது. அப்படியா?
உண்மைதான்
எதற்காக என்னுடைய ஆலயத்திற்கு வந்தாய்?
தாயே. நானோ தென் திசையாக வேட்டைக்கு சென்றேன். ஆரிய ராஜ மகள் ஆரிய மாலாவை பார்த்தேன். ஆரிய மாலாவை மனைவியாக அடைய வேண்டும் என்று தாயான காமாட்சியிடத்திலே வரம் கேட்க, பெற்றவள் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான், பெரிய தாயார் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான். உன்னுடைய பெரிய தாயாரிடத்தில் சென்று வரம் பெற்று வருவாய் மகனே என்று சொன்ன காரணத்தால் தாங்களை நாடி வந்தேன் தாயே.
மகனை காத்தவராயா, அன்று காமாட்சிக்கு மகனாக பிறந்தாய், இன்று இந்த காளிக்கு மகனாக பிறந்து விட்டாய். ஆகவே நீயோ அண்ணவளை சிறையெடுத்து செல்ல வேண்டாம் மகனே. ஏன் தெரியுமா? அண்ணவளை அடையக்கூடியவன் என்னுடைய ஆலயத்துக்கு முன்பாக உள்ள இந்த கல் மரத்திற்கு எரியாக வேண்டும் என்பது விதி. வேண்டாமடா மகனே, நான் சொல்வதை கேள்.
ஆகட்டும் தாயே. நீங்கள் எத்தனை சொன்னாலும் மணந்தால் ஆரிய மாலாவை, இல்லை என்றால் வருவதே சொர்க்கமாக நினைக்கின்றேன் தாயே. தாய் சொன்ன அதே வார்த்தையை தாங்களும் சொல்லாதீர்கள். சென்று ஆரிய மாலாவை நான் மணந்துதான் ஆக வேண்டும் தாயே.
மகனை காத்தவராயா, அண்ணவளை மணக்க வேண்டும், இல்லையெல்லாம் அழிய வேண்டும் என்று சொல்கின்றாய். அப்படி நீ அண்ணவளை மணக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அம்மா சொல்லுங்கள் தாயே.
அந்த ஆரிய புராஜனம் மாம்பாறை வீட்டு ஆசாரிமார்களை வைத்து இந்த கல்லும் கழுமரத்திற்கு படிக்க 1000 அச்சோசு சுல்லானிகளை வைத்திருக்கின்றான். அன்னவர்களுக்கோ குழந்தை செல்வம் இல்லாமல் நான் செய்து வந்திருக்கின்றேன். உன்னுடைய தம்பி தொட்டியத்து சென்னானோ அந்த மாம்பாரம் ஆசாரிமார்கள் வீட்டுக்கு குறி சொல்ல செல்ல வேண்டும். நீயோ சார்ந்த சாமியாராக சென்று அன்னவரிடத்தில் குறி கேட்டு உன்னிடம் வர வேண்டியவர்களுக்கு கேட்கின்ற வரத்தை கொடுத்து அந்த கலமரத்தில் இருக்கக்கூடிய சுல்லானியை நீக்கிவிட்டு மல்லிகை புஷ்பத்தால் அலங்கரித்து அதன் பிறகு அன்னவளை மணந்து செல்வாய் மகனே.
அப்படியே ஆகட்டும், சென்று வருகிறேன் தாயே.
ஆகட்டும், சென்று வருவாய்.
போய் வருகிறேன். இதோ என்னுடைய தாயான பெரிய தாயாரான காளியாதேவி என்ன சொன்னார்கள் என்றால், அந்த ஆரிய மாலாவை நான் மனைவியாக அடைய வேண்டுமானால் மாம்பாறைக்கு சென்று சாமியாராக அமர்ந்து கொள்ள வேண்டும். தம்பி சின்னான் குடுகுடுப்பனாக சென்று அந்த மாம்பாறையில் உள்ள ஆசாரிமார்கள் 7 வீட்டு பங்காளிகளுக்கும் குறி சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஆரியப்பராஜன் கட்டளை பிரகாரம் இந்த கலவரத்தில் படிக்காயிரம் நச்சோசு சுல்லாடி வைத்தது மாம்பாறை ஆசாரிமார்கள் 7 வீட்டு பங்காளிகள். அன்னவர்களுக்கு அன்று முதல் இன்று வரை குழந்தை பாக்கியம் இல்லாமல் செய்திருக்கின்றது என்னுடைய பெரியதாயார். அதனால் குழந்தை செல்வம் வேண்டும் என்பதற்காக அன்னவர்கள் வருவார்கள். அப்பொழுது கழுமரத்திலே உள்ள நஞ்சு முள் அனைத்தையும் அகற்றிவிட வேண்டும், மல்லிகை புஷ்பத்தால் கழுமரத்தை ஜோடிக்க வேண்டும் என்று வரத்தை கொடுத்துவிட்டு அதன் பிறகு சென்று ஆரிய மாலாவை மனைவியாக அடைந்து வருவாய் மகனே என்று சொல்லி சென்றிருக்கின்றார்கள். இருந்தாலும் என்னுடைய தம்பி தொட்டியத்து சின்னான் இந்த நேரத்தில் எந்த உருவத்தில் எங்கே இருக்கின்றானோ தெரியவில்லை. அன்னவனை இப்பொழுது அழைத்து குடுகுடுப்பனாக வேடம் தரித்து மாம்பாறையில் உள்ள ஆசாரிமார்களுக்கு குறி சொல்லி வரும்படி செல்ல வேண்டும். தம்பி சின்ன, இதோ மாம்பாறைக்கு சென்று ஆசாரிமார்கள் 7 வீட்டு பங்காளிகளுக்கும் குறி சொல்லி வருவாய் தம்பி.
ஆகட்டும் அண்ணா, போயிட்டு வாண்ணா, மணி 5:30 ஆச்சு.
அப்படியா?
காட்டேரி முண்டை தட்டக்காட்டுல போன முண்டை சோளக்காட்டுல குடுகுடு சத்தம்மா, பொந்துருண்டே பொம்மக்கா, சந்துருண்டே சக்கரம்மா, எருவே குருவே எருக்கலாம் பரும்பு. ஆடு மேயிறது காலையில, மாடு மேயிறது மத்தியானத்துல, நாய்க்கிரு வர்றது நடு சாமத்துல. ஏய் ஆறா உள்ள ஓங்கிறது. நடந்து வந்த காலிலே தொடர்ந்து வந்த தோஷமாகப்பட்டது. மடியில பாம்பு தொடையில. ஏய் ஒரு தூ மாதிரி. ஏய் மந்திரிச்சு விட்டா அப்புறம் புட்டு வாங்கி போயிருமாமா.
யாராவது இவனுக்கு மந்திரிச்சு விட்டேன் முதல்ல.
நடந்து வந்த காலிலே தொடர்ந்து வந்த தோஷமாகப்பட்டது. மடியில பாம்பு தொடையில கொத்தலாமா, ஆளாளுக்கு மேல போலாமா, ஐயோங்கிற சத்தம் கேட்கலாமா? கிளமேல் வீதி, செங்கூர் மனை, வேப்ப மரத்து கல்லுக்கட்டு, என்னை போல் வீசக்கார தகடிக்கு 3 நாளும் 3 பொழுதும் லாரியோ பஸ்ஸோ சைக்கிள்லையோ வேன்லையோ பிரேக்கு பிடிக்காத பால் வண்டியிலையோ அவன் குடும்பத்துல யாராவது ஒருத்தர் அடிபட்டு ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ எல்லாமே கொத்துது.
தொடாத, ஐயோ கொத்துதுடா, மடியில பாம்பு தொடையில கொத்துதுடா வாய் பயில.
ஐயோ கொத்துது. தொலைவியாக கொத்துது, தொலைவி கொத்துது.
கிளமேல் வீதி, செங்கூர் மனை, வேப்ப மரத்து கல்லுக்கட்டு, என்னை போல் மீசக்கார தகடி, 3 நாளோ 3 பொழுதோ லாரியோ பஸ்ஸோ சைக்கிள்லையோ வேன்லையோ அடிபட்டு சாக போற மாட்டிச்சா புர்ரா புடுங்குடா புடுங்குடா.
அதே தாங்க, அதே தாங்க, அதே தாங்க, நானே தாங்க. மூணு நாள் லாரி பஸ்ஸோ புதுசாக வாங்க போறா லாரி பஸ்ஸு.
இன்னைக்கு நந்தவனத்துல பாடியே போட தேவையில்றா.
எங்க வந்துருக்கு?
மீசக்கார தகடி, இந்த கிரகம் ஏன் பிடிச்சது, எப்படி பிடிச்சது?
ஆமாங்க. ஏன் முடிச்சு, எதுக்காக முடிச்சு, எப்படி முடிச்சு?
பட்டு பட்டுன்னு புட்டு புட்டு வைக்கிற.
பட்டு பட்டு புட்டு புட்டு வைங்க.
நிஜமா இருந்தா நிஜம்னு சொல்லு, பொய்யா இருந்தா மறிச்சு மறிச்சு கேளு, இல்லைன்னா பிய்யம்னு கேளு பீர்
லட்சத்தா ஐயோ ஏச்சே ரொம்ப கொத்து வேணும்.
கொத்ததான் செய்ய. நான் தான் சொன்னேன், மடியில பாம்பு தொடையில கொத்தலாமா, ஆளாளுக்கு மேல போலாமா, ஐயோங்கிற சத்தம் வரலாமா?
கொத்துதுங்க கொத்து. ஐயோ சத்தம் வருதுங்க வருதுங்க.
வருதா? மீசக்கார தகடி, இந்த கிரகம் ஏன் பிடிச்சது, எப்படி பிடிச்சது அப்படின்னு சொல்றேன்.
ஆமாங்க. ஏன் பிடிச்சி, எப்படி பிடிச்சி அப்படி சொல்லுங்க.
உனக்கு தாய் மாமா வீடு 3 உண்டா இல்லையா?
3 இருக்குதுங்க.
இருக்குதா?
இருக்குது.
மாமா வீட்டுல பொண்ணு எடுத்த முத சம்சார பக்கத்து வீட்டுக்காரனோட பழக்க வழக்கம் வச்சிருது.
ஒன்று எடுத்து பழக்க வழக்கம் வச்சு அதை பார்த்த உடனே
இதை பார்த்த உடனே அடுப்பங்குழியில் தூக்கி போட்டு அடப்பு குத்தா குத்துன.
நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு குத்துறாங்க.
அந்த குத்து தாங்க முடியாம ஊருக்கு மேக்க புளிய மரத்தில் தூக்கு போட்டு தொங்கி இருப்பாள, நாக்கு தொங்கி செத்து இருப்பான்.
தூக்கு போட்டு தொங்கி செத்துட்டா. பின்ன நாக்கு தொங்கியே செத்து போயிட்டா.
டேய், பொண்டாட்டி செத்ததுக்கு அப்புறம் சோத்துக்கு வழி இல்லை, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நாக்கு தொங்கியே செத்தான். பொன்னாடு செத்ததுக்கு அப்புறம் போகிறதுக்கு வழி இல்லாமல் என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
6 மாசம் மாமியால வச்சிருந்த.
6 மாதம் மாமியார் வச்சு அவங்க நான் வாய்க்கிறேன் வாய்க்கு போட்டு மாமியார் வச்சிருந்து சொன்னால் என்ன நினைப்பாங்க?
ஏய்,
சோத்துக்கு வழி இல்லாமல் சோறு வழி ஆக்கிறதுக்காக வச்சிருந்தேன்.
உண்மையிலே தாலியா வெட்டியில 6 மாசம் மாமியால நீ வச்சிருந்த. எனக்கு தெரியாதாடா?
அது அது ஏன் ஊர் இல்லைங்க.
ஊர் வேற இல்லை, அப்புறம் மாமியார் வேற தானே.
ஆமாங்க.
இது ஊர் சிரிக்குதுன்னு சொல்லி ரெண்டாவது மாமா வீட்டுல பொண்ணு எடுத்த, ரெண்டாவது சம்சாரம் ஊருக்கு மேக்க உட்கார்ந்து ஒண்ணு கிடைக்கிறப்ப நுர தள்ளி செத்திருப்பாளே.
சரிங்க. பொண்ணு எடுத்து ரெண்டாவது சம்சாரம் ஊருக்கு மேக்க உட்காந்து ஒண்ணு கடிக்கிறப்ப ஆமாம், ஒண்ணு கடிச்சா நுர வராம வேற வருது.
அட பாம்போ பள்ளியோ கடிச்சு வாயில நுர வந்து செத்துருப்பான்.
வாயில் நுர வந்து ஆமாம் செத்துட்டாங்க.
அதுக்கப்புறம் தங்கச்சி ஒரு 3 மாசம் வச்சிருந்த,
ஆமாங்க. பவன் தங்கச்சி நான் தான் வச்சிருந்தேன். நாய்க்கிறேன் என்ன நாய்க்கிற மானத்தை வாங்குறீங்க?
வச்சிருந்தியா இல்லையா?
வச்சிருந்தேங்க.
இதுவும் ஊரு சிரிக்குதுன்னு சொல்லி மூணாவது மாமா வீட்டுல பொண்ணு எடுத்து 2 பேரும் கல்யாணம் பண்ணி மறிவெளி போறப்ப முச்சந்தி பாதையில முட்டுக்கல்ல தட்டி விட்டு உன் பொண்டாட்டி மல்லாக்க விழுந்திருப்பாள.
ஆமாங்க. ஆ கல்யாணம் பண்ணி மறுபடியும் போகிறப்ப உச்சித மாதிரி முட்டுக்கால் தட்டி விட்டு நல்லா கொடுத்தா குப்புற போட்டு தூக்குறேனே
அப்பதான் அந்த முச்சந்தி கருப்பு உங்க 2 பேர்த்தையும் சேர்த்தி அடிச்சிருக்குது.
சேர்த்து அடிச்சிருச்சு.
அதனால இன்னைக்கோ நாளைக்கோ யாரோ ஒருத்தர் போயிருவீங்க.
சரி, இல்லைங்க நாளைக்கோ ஐயோ நாய்க்கிறேன், உங்கள் வாயில அப்படி சொல்லாதீங்க.
இந்த கிரகத்தை கிடைக்கிற அப்படின்னா என்னை போல ஏழையா பணக்காரனா?
கல்யாணத்தை கழிக்கணும் எல்லாம் பண்ணணும். காலையில் சோத்துக்கு வழியில் ஆனால் பணக்காரு.
ஏடா சோத்துக்கு வழியில் ஆனா பணக்காரங்கிற,
ஆமாங்க. காலையில் சோத்துக்கு சுத்தமாக வழி இல்லை.
அப்படியா?
ரேஷன் அரிசி கூட பக்கத்தில் கடை வாங்கணும், ஆனால் பணக்காரு.
என்னை போல ஏழைன்னு சொன்ன காரணத்தினால நாசமா போச்சு போ.
சரிங்க.